ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயாத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரராய. உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள், அதாவது அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா, கனடா என்று உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருமே நம்ம நிகழ்ச்சிக்கு நிறைய ஆதரவு கொடுத்து நிறைய அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அதை சிலருக்கு குறித்த நேரத்தில் அப்பாயின்மெண்ட் கொடுக்க முடியாமல் கொஞ்சம் தாமதம் ஆயிருக்கலாம். கண்டிப்பாக அந்த தாமதம் வராமல் சிறப்பாக உங்கள் எதிர்காலத்தை பார்க்கலாம். இப்போ கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை ஒன்று முதல் கார்த்திகை இருபத்தி ஒன்பது வரை. இது நவம்பர் பதினேழு, அதாவது பார்த்தீங்கன்னா பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பதினெட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய கார்த்திகை மாத பலன்கள். இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி என்பது பிரம்மாண்டமானது. நல்ல கவனிங்க, இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி ரொம்ப மிகவும் பிரம்மாண்டமானது, ஆச்சரியமானது, அதிசயமானது, அப்படியே நடக்கக்கூடியது. இது பிரம்மனுடைய விதி, உங்க விதி, உங்க தலையெழுத்து, பிரம்மன் போட்ட தலையெழுத்து. இதை சரியா கணிச்சா சரியா நடக்கும். இதுதான் உண்மை. ஆச்சரியம். உங்க பலன்களை சொல்லும் போது ஆச்சரியமா இருக்கணும், புரியுங்களா? ஆச்சரியமா இருக்கணும், அப்படியே நடக்கக்கூடியதா இருக்கணும். உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையை உயர்த்துவதும் தாழ்த்துவதும் இந்த பிரபஞ்ச சக்தியே. இதை படைத்தது பிரம்மன். இது பிரம்மனுடைய தலை விதி. ஆக இங்க சொல்லப்படுகின்ற பலன்கள் ஒரு ஐம்பது சதவீதம் அறுபது சதவீதம் அதுதான். அதே நேரம் உங்க வாழ்க்கையில உங்க வாழ்க்கையில என்னென்ன யோகங்கள், என்னதான் யோகங்கள் இருக்கு, என்னென்ன யோகங்கள் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அது எப்ப சரியாகும், நினைச்ச காரியமெல்லாம் எப்ப நடக்கும், மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை, நல்ல திருமண வாழ்க்கை எப்பதான் நடக்கும். அப்ப இது போன்ற பிரச்சனைகள், இந்த இந்த மாதிரி பிரச்சனை, இந்த மாதிரி காரியங்கள்லாம் எப்ப நடக்கும்ன்றது உங்க தனிப்பட்ட ஜாதகத்தை, உங்க தனிப்பட்ட உங்க தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பார்த்தா தான் ஒரு தெளிவான முடிவு தெரியும். தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நல்ல தெளிவான முடிவு கிடைக்கும், உங்களுக்கு நல்ல தெளிவான பலன் கிடைக்கும்.
ஆக இதுக்கு என்ன செய்யணும்? ஒரு அப்பாயின்மெண்ட், கீழே நம்பர் இருக்கு, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. புரிஞ்சுட்டீங்களா? ஆக முயன்று பாருங்கள், வெற்றி உங்களுக்கு, முன்னேற்றமும் வெற்றி உறுதியாக உங்களுக்கே. சரிங்களா? இப்ப எல்லாருக்குமே இந்த கார்த்திகை மாத பலன்கள், கார்த்திகை மாதம் கல்யாண காலம், யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்க போகுது, யாருக்கெல்லாம் தொழிலில் மிகப்பெரிய வெற்றி அடைய போகுது, யாருக்கெல்லாம் கடன் நிவர்த்தி அடைய போகுது, யாருக்கெல்லாம் சொத்து பிரச்சனைகள் முடிய போகுது, யாருக்கெல்லாம் காதல் வாழ்க்கை நிறைவேற போகுது என்பதை, யாருக்கெல்லாம் புத்திர பாக்கியம் கிடைக்க போகுது அப்படின்றதெல்லாம், என்னென்ன பிரச்சனைகள் கடந்த காலம் சந்தித்தார்கள், என்னென்ன பிரச்சனைகள் நல்லபடியாக முடிய போகுது என்பதை நல்ல தெளிவாக இந்த நிகழ்ச்சியில் பார்க்கலாம் எல்லா ராசிகளுக்கும். சரிங்களா? ஆக உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் நோட்டு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி. கடகராசி நேயர்களே, உங்களுக்கான கார்த்திகை மாத பலன்கள். காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய கடகராசி நேயர்களே, அவ காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சிறந்த கால அமைப்பு. இந்த அதிச்சார குரு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கடகராசி. காலபுருஷ தத்துவத்துக்கு நான்காம் இடம். அப்படிப்பட்ட நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்க கடகராசி, அந்த கடகராசியில் காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை, பேரும் புகழும் சொத்து சுகங்களோடு பதவி யோகத்தை தரக்கூடிய உயர்ந்த இடத்திற்கு உங்க வாழ்க்கை பிரகாசமாக கொண்டு செல்லக்கூடிய குரு பகவான் உங்க ராசியில் உச்சம் பெற்று இந்த அதிச்சார குரு பயிற்சியாக உங்க ராசியில் உச்சம் பெற்று இருக்கக்கூடியது இந்த கார்த்திகை மாதத்தோட மிகப்பெரிய சிறப்பு, அற்புதமான சிறப்பு. வாழ்க்கை திடீர் திடீர்னு அதிர்ஷ்டம் வரும், அதி அதிர்ஷ்டம் கொட்டிக்கிட்டே இருக்கும், திடீர் திடீர் இந்த அதிர்ஷ்டம். ஏனென்றால் காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்பதாம் அதிபதி உங்க இடத்துல உட்கார்ந்தா உங்க வாழ்க்கை இந்த கார்த்திகை மாதத்தில் நினைச்சு பார்க்க முடியாத ஒரு உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு உச்ச குரு பயிற்சி. உச்சத்திற்கு செல்லும் இல்லையா, உச்சத்திற்கு சென்று சென்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய குரு பயிற்சி. அதாவது ஒரு வருஷ பலன்ல என்னென்ன நடக்கல, இந்த கொஞ்ச காலத்துல அவ்வளவு யோகமும் நடந்துடும், அற்புதமா நடக்கும்.
வாழ்க்கையில என்னென்ன யோகங்களை என்னென்ன சம்பாதிக்கணும், எப்படி, அதாவது எவ்வளவோ வருஷங்கள் வந்து கஷ்டப்பட்டாலும் இந்த குறுகிய காலத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் அமையும். உங்களை நிச்சயமாக மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்லுகின்ற ஒரு உச்ச குருவின் சிறந்த யோக காலம் இந்த கார்த்திகை மாதம். ஆக உங்க ராசியில் புனர்பூச நட்சத்திரம் நல்லா கவனிக்கணும். உங்க ராசியில் என்ன நட்சத்திரத்துக்கு புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம். அப்ப முதல்ல வந்து புனர்பூச நட்சத்திரம். அந்த புனர்பூச நட்சத்திரம் யாருடைய நட்சத்திரம்? குரு பகவான நட்சத்திரம். முதல்ல என்னென்ன நட்சத்திரங்களுக்கு நீங்க உங்க இடத்துல இருக்கோ அந்த நட்சத்திரத்துக்குரிய யோக மிகப்பெரிய அதிபதிகள் மிகப்பெரிய வலிமை வாய்ந்திருந்தா அதை மாதிரி ஒரு யோகம் எப்பயுமே கிடைக்காது, பிரமாதம். அப்ப புனர்பூச நட்சத்திரத்துக்குரிய குரு பகவான் உங்க ராசியில உச்சம் பெற்றிருப்பது அனைத்து செல்வங்களும், அனைத்து கல்வி யோகத்தையும், நினைத்த காரியம், நினைத்த தொழில், நினைத்த பதவி, நினைத்த திருமண வாழ்க்கை அத்தனையும் கொடுக்கும். நினைத்த சொத்து சுகம். ஏன்னா பூ ஐந்தாம் பார்வையை பூர்வ புண்ணியத்தை பார்க்கும். ஆக பூர்வீக சொத்துக்கள், சிறந்த பதவிகள், நல்ல வருமானங்கள் அத்தனை கொடுக்கும். இதை அவர் வந்து தனம் பதவிக்குரியவர். அரசாங்க பதவி என்றாலும் சரி, அரச தனியார் துறையாக இருந்தாலும் மிகப்பெரிய பதவி கொண்டு சொல்லிடும், அதுல மாற்றமே கிடையாது. சரி, அடுத்து உங்களுக்கு என்ன நட்சத்திரத்துக்கு புனர்பூசத்தை அடுத்த நட்சத்திரம் வந்து பூசம். புனர்பூசம், பூசம். பூசம் யாருடைய நட்சத்திரம்? சனி பகவானோட நட்சத்திரம். இந்த சனி பகவான் எங்க இருக்காரு? பணபரஸ்தானம், எட்டாம் இடம். அஷ்டமத்து சனி நினைக்காதீங்க. கடகராசிக்கு அஷ்டமத்து சனியில பெரிய பாதிப்பு உண்டு பண்ணவே பண்ணாது. எட்டாம் இடத்துல இருக்கு, பணபரஸ்தானத்துல இருக்கு. அது குருவோட நட்சத்திரத்துல அதுவும் இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்துல பூரட்டாதி ஒன்னாம் பாதத்துல சனி பகவான் இருக்காரு. அதே பூரட்டாதி ஒன்னாம் பாதத்துல ராகு இருக்கு அந்த இடத்துல. இந்த ரெண்டும் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு சாதிக்கக்கூடிய, அதை செய்யணும், இதை செய்யணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும்னு சொல்லி, அதாவது தேவையில்லாதது, அதாவது யோகங்கள் இல்லாத காலத்துல போய் நீங்க அந்த முயற்சி இந்த முயற்சி பண்ணி வேஸ்டா ஒண்ணுமே நட்டமாகிட்டு இருக்கும். ஆனா இந்த காலங்கள் அனைத்து முயற்சிகளுமே வெற்றி சாதனையை படைக்கும். கிரக அமைப்புகள் அந்த மாதிரி இருக்கு. அனைத்து முயற்சிகளும் வெற்றி சாதனை படைக்கும் கிரக அமைப்புகள் பாருங்க. இப்போ ஒரு மனுஷன் சொந்த தொழில் பண்ணணும், முதலீட்டு ஸ்தானம் அதிர்ஷ்ட ஸ்தானம், முதலீட்டுல முன்னேற முடியுமா, சொத்துக்கள் முன்னேற முடியுமான்னு சொல்லி ஐந்தாம் இடம். அந்த இடத்துல காலபுருஷ தத்துவத்துக்கே ஐந்தாம் அதிபதியான சூரியன், காலபுருஷ தத்துவத்துக்கு ஐந்தாம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் அந்த விருச்சிக ராசியில் செவ்வாயோடு சேர்ந்து, ஆட்சி பெற்ற செவ்வாயோடு சேர்ந்து உங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்த போகின்றது. ஒரு தொழில் என்றாலும் சரி, ஒரு வியாபாரம் என்றாலும் சரி, ஒரு அரசாங்க பதவி என்றாலும் சரி, அரசியல் பதவி என்றாலும் சரி, உங்களை பிரபலமாக பிரகாசமாக ஆக்காம விடவே விடாது. உங்கள் முன்னேற்றத்தை அதிகப்படுத்தாம விடவே விடாது. ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கும். ஆச்சரியப்படக்கூடிய அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ஒரே ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வாழ்க்கையில் கடகடகென்று முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த மாதம் இந்த கார்த்திகை மாதம். அதுல மாற்றமே கிடையாது. அடுத்ததாக உங்க நட்சத்திரம் ஆயில்யம். புனர்பூசம் பார்த்தாச்சு, பூசத்தை பார்த்தாச்சு, ஆயில்யம். இந்த ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம். அந்த புதன் எங்க இருக்கு? நான்காம் இடம். கல்வி சு-, புதன் இயல்ப இயல்பாய ஒரு கல்விக்குரியவர். யாரோட சேர்ந்து உட்கார்ந்திருக்காரு? சுக்கிரன் ஆட்சி பெற்று நான்காம் இடத்தில் சுக்கிரன் ஆட்சி பெற்று புதனோட சேர்ந்திருக்கார். அப்ப அந்த புதன் ஆயில்ய நட்சத்திரத்துக்குரிய புதன், அவரும் நான்காம் இடத்துல கல்வி ஸ்தானம், வாகன ஸ்தானம், சொத்து, சொத்துக்கள், பதவிகள், நல்ல சிறந்த கல்வி என்று சொல்லக்கூடிய இடத்தில் நல்ல திருமண வாழ்க்கை. சுக்கிரன் கலசரக்காரன் இல்லையா? ஆண் பெண் திருமண வாழ்க்கை இந்த அமைப்புல சிறப்பாக அமைஞ்சிருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? ஆக இத்தனை யோகங்களும் சிறப்பாக அமைந்திருக்கிறது. உங்கள் நட்சத்திரத்துக்குரிய கிரகங்கள்லாம் வலிமையா இருக்கு. அப்ப ரொம்ப அற்புதமா அமைஞ்சிருக்கு. நூத்துக்கு அறுபது சதவீதம் அப்படியே நடக்கும். சரிங்களா? அதாவது அதே நேரம் உங்களுக்கு ஏதாவது கவலைகள் இருக்கலாம், அது நடக்கலை இது நடக்கலைன்னு. உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன நடக்குது, என்ன தசா புத்திகள் நடக்குது, என்ன புத்தி அந்தரங்கம் நடக்குது, ஒன்பது கோள்களும் எப்படி உங்களுக்கு அணிவகுத்து உங்க கட்டத்துல எப்படி உட்கார்ந்துருக்காங்க, அதுக்கு ஏற்றவாறு தசா புத்திகள் இருக்கு, அந்தரங்கள் நட சரியா நடக்குதா? அந்தரம்னா ஒரு ரகசிய புத்தின்னு அர்த்தம், புத்தி அந்தரம். இதெல்லாம் பார்த்து பலன் பெறலாம். உங்க முன்னேற்றத்தை சரி பண்ணிக்கலாம், நல்ல ஒரு முன்னேற்றம் அடையலாம். உங்க ஜாதகத்தை சுய ஜாதகத்தை பார்த்து உங்க பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம், நல்ல வெற்றி அடையலாம், நல்ல உங்க வாழ்க்கையில் முன்னேற்றம் பெறலாம் உங்க சுய ஜாதகத்தை பார்த்து. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப கீழே நம்பர் நோட் பண்ணிட்டு ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது பதினெட்டு சித்தர்களும் முனிவர்களும் உருவாக்கிய சித்தர் வாக்கு ஜோதிடர் பாலசித்தர். நன்றி, வணக்கம்.